வணக்கம். பயிறு வகைகளில் ஒன்றான பச்சை பயிரினால் நமக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகள் தீமைகள் பற்றி விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. பச்சை பயிறு நன்மைகள். நம் தமிழ்நாட்டில் கிடைக்கும் பல்வேறு வகையான பருப்பு வகைகளில் பச்சை பயிறு மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. பச்சை பயிறு என்று கேட்டாலே அனைவருக்கும் அழகு குறிப்புகள் தான் நினைவுக்கு வரும். ஆனால் பாசி பயிரில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் உள்ளன. நமது பாரம்பரிய உணவில் பாசி பயிருக்கு முக்கிய இடம் உண்டு. அனைத்து பருப்பு வகையிலும் நமக்கு ஆரோக்கிய நன்மைகளை அளித்தாலும் பச்சை பயிறு முக்கிய இடத்தை பிடித்துள்ளன. இந்த பாசி செடியின் மருத்துவ குணங்கள் பற்றி இந்த பதிவில் காணலாம். இதன் அறிவியல் பெயர் விக்னா ரேடியேட்டா ஆகும். இது பச்சை பயிறு அல்லது பச்சை பயறு என்றும் அழைக்கப்படுகிறது. இது பபேசிய என்ற அறிவியல் குடும்பத்தை சேர்ந்தது. தற்போது பச்சை பயிரை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகளை முதலாவது காணலாம். பொதுவாக இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்கும் இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் அதிகமாக உள்ளது. அதற்கு முக்கிய காரணம் சரியான சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ளாதது. பச்சை பயிரை உணவில் சேர்த்து வந்தால் இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் படிப்படியாக கட்டுப்படும். பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் நார்ச்சத்து போன்ற சத்துக்கள் பச்சை பயிரில் உள்ளன. இந்த பச்சை பயிரில் உள்ள சத்து உங்கள் இரத்த அழுத்தத்தை போதுமான அளவு சீராக வைத்திருக்க உதவுகிறது மற்றும் கொலஸ்ட்ராலை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே பச்சை பயிரை உணவுடன் எடுத்துக்கொண்டால் உயர் இரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் வராமல் தடுக்கலாம். கர்ப்பிணிகளுக்கு பச்சை பயிரின் நன்மைகள் என்ன என்பதை தற்போது காணலாம். பொதுவாக கரு நல்ல வளர்ச்சிக்கு ஃபோலேட் தேவைப்படுகிறது. இந்த சத்து பச்சை பயிரில் அதிகம் உள்ளதால் கருவுற்றிருக்கும் பெண்கள் பச்சை பயிறு வகைகளை உணவில் சேர்த்து வந்தால் குழந்தை உடலில் குறைபாடுகள் இல்லாமல் ஆரோக்கியமாக வளரும். இந்த பச்சை பயிறு தாய்மார்களுக்கு மிகவும் நல்லது. பச்சை பயிறு தோல் புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், தினமும் உடற்பயிற்சி செய்பவர்கள் பச்சை பயிறு வகைகளை உணவில் சேர்த்து வந்தால் தோல் புற்றுநோய் வராமல் தடுக்கலாம். ஆங்கில மருந்து சாப்பிட்டாலும் உடல் எடை குறைய என்ன செய்வது என்று தெரியாத நண்பர்கள் பச்சை பயிரை உணவில் சேர்த்தால் உடல் எடை குறையும். ஃபாஸ்ட் ஃபுட் போன்ற நொறுக்கு தீனிகளை தவிர்த்து பச்சை பயிரை உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். எடை சரியாக பாதுகாக்கப்பட்டால் ஊட்டச்சத்துக்கள் உங்களை கொழுப்பாக மாற்றும். அந்த கொழுப்பை குறைக்க பச்சை பயிறு வகைகளை அன்றாட உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். கோடையில் உடல் சூட்டை குறைக்க இந்த பச்சை பயிறு மணத்தக்காளி கீரையுடன் சேர்த்து சாப்பிட்டால் உடல் சூட்டை குறைக்கும். இது குவியல் மற்றும் மலச்சிக்கலை குணப்படுத்தவும் உதவுகிறது. ஞாபக மறதி உள்ளவர்கள் இந்த பச்சை பயிரை கீரையுடன் சேர்த்து சேர்த்து சாப்பிட்டு வந்தால் ஞாபக சக்தி அதிகரிக்கும். மேலும் சிறிய வயதிலிருந்தே குழந்தைகளுக்கு கொடுத்து வருவது மிகவும் நல்லது. பச்சை பயிரில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை பாதுகாக்கிறது. இதில் உள்ள தாமிர சத்து சருமத்தில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து சருமத்தை பொலிவாக்கி முகப்பரு மற்றும் தழும்புகளில் இருந்து சருமத்தை பாதுகாக்கிறது. எனவே பச்சை பயிரை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். பச்சை பயிர்களில் 41 கிளைசமிக் இண்டெக்ஸ் மற்றும் நார்ச்சத்து உள்ளது. இது நீரிழிவு நோய்க்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது மற்றும் இரத்தத்தில் இன்சுலின் அளவு அதிகரிப்பதை தடுக்கிறது.
பச்சை பயிரில் உள்ள தாது உப்புகள் இரத்த சோகையை குணப்படுத்த உதவுகிறது. ஃபிளாவனாய்டுகள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோய்களை சரி செய்யவும் புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை தடுக்கவும் உதவுகிறது. கர்ப்பிணி பெண்கள் தங்கள் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தை அதிகரிக்க இந்த பச்சை பயிரை கொடுக்கிறார்கள். வயிற்று கோளாறுகள் குணப்படுத்த விரும்புபவர்கள் பச்சை பயிரை வேக வைத்து அந்த தண்ணீரை சூப்பாக குடிக்கலாம். நாம் அன்றாட உணவில் சிறிதளவு சிறிதளவு பச்சை பயிரை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். பச்சை பயிறு நன்மைகள். நாம் பச்சை பயிரின் நன்மைகளை குறித்து பார்த்தோம் இதுவரை. இனி பச்சை பயிரினால் நமக்கு கிடைக்கப்பெறும் தீமைகளை பற்றி பார்க்கலாம். பச்சை பயிறு நம் உடலுக்கு பல நன்மைகளை அளிக்கிறது. ஆனால் நீங்கள் அதை அதிகமாக உட்கொண்டால் அது உங்கள் உடலில் பல பிரச்சனைகளை உருவாக்குகிறது. பச்சை பயிறு சாப்பிட மிகவும் சுவையாக இருக்கும். இது உயர்தர புரதங்கள், கார்போஹைட்ரேட்டுகள், வைட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்து மற்றும் அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்களின் சிறந்த மூலமாகும். இருப்பினும் பச்சை பயிறு அதிகமாக உட்கொண்டால் அது நம் உடலில் சில விளைவுகளை ஏற்படுத்தும். தற்போது பச்சை பயிறு சாப்பிடுவதால் ஏற்படும் தீமைகளை காணலாம். இரத்த அழுத்த நோயாளி. நீங்கள் இரத்த அழுத்த நோயாளியாக இருந்தால் இந்த பச்சை பயிரை அதிகமாக உட்கொள்ளக்கூடாது. இரத்த அழுத்த நோயாளிகளுக்கு பாசிப்பயிறு மிகவும் ஆபத்தானது என்று சில நிபுணர்கள் கூறுகிறார்கள். எனவே பாசிப்பருப்பு சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அப்படியே சாப்பிட்டாலும் சிறிதளவு மட்டுமே சாப்பிட வேண்டும். வயிற்றுக்கு பக்க விளைவு. இந்த பருப்பில் குறுகிய அளவு மட்டுமே கார்போஹைட்ரேட்டுகள் உள்ளன. சிலருக்கு பச்சை பயிரை சாப்பிடுவதால் ஜீரணிக்க கடினமாக இருக்கும். அதனால் தான் நிபுணர்களின் கூற்றுப்படி இதனை அதிகமாக உட்கொள்வது பலரின் வயிற்றுக்கு நல்லதல்ல. பச்சை பயிறு சாப்பிட்டால் வயிற்று உப்பசம் பிரச்சனையை உண்டாக்கும். யூரிக் அமிலத்திற்கான விளைவு. சில நிபுணர்களின் கூற்றுப்படி பச்சை பயிறு மனித உடலில் யூரிக் அமிலத்தின் அளவை அதிகரிக்கும். எனவே உங்கள் உடலில் யூரிக் அமிலத்தின் அளவு அதிகமாக இருந்தால் நீங்கள் பச்சை பயிரை அதிகமாக உட்கொள்ளக்கூடாது என்று இது உங்கள் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். சாப்பிடுவதை முழுவதுமாக நிறுத்தினால் மிகவும் நல்லது. கர்ப்பிணி பெண்கள் கர்ப்ப காலத்தில் இந்த பருப்பை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நிபுணர்களின் அறிவிப்பின்படி பச்சை பயிறு கர்ப்பிணிகளின் உடலில் தொற்று நோயை உண்டாக்கும். மேலும் முளைக்கட்டிய பயிரை சாப்பிடுவதால் ஃபுட் பாய்சனிங் ஆகும். அதாவது முளைத்த பருப்புகளை பச்சையாக சாப்பிடுவதால் அதில் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்கள் இருக்கலாம். அவை உணவினால் பரவும் நோயை ஏற்படுத்தும் அபாயம் இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். விதைகள் ஈரமான நிலையில் முளைப்பதால் பாக்டீரியாக்கள் மற்றும் கிருமிகளின் இனப்பெருக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. பச்சை பயிரை முளைத்த பின் அப்படியே சாப்பிடாமல் வேக வைத்து சாப்பிடுவது நோய் எதுவும் ஏற்படாமல் பாதுகாக்கலாம். பல ஆய்வுகளின்படி ஆரோக்கியமான மக்களுக்கு பச்சையாகவோ அல்லது லேசாக வேக வைத்த முளைக்கட்டிய பயிரை சாப்பிடுவதால் ஏற்படும் ஆபத்துகள் நன்மைகளை விட சற்று அதிகமாக இருக்கும். காய்ச்சல் மற்றும் வயிற்றுப்போக்கு அபாயங்களும் உண்டாக்கும் என்பது நாம் அறிந்த ஒன்றே. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.